பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு பாட்டாளிகளை இந்த காணொலியின் வாயிலாக மீண்டும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சியாக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த சில மாதங்களாக நடந்தேறி வரும் பிரச்சனைகளால் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்திலிருந்து இன்னுமே நான் மீண்டு வரலன்னு தான் சொல்லணும். மேலும் மிக நீண்ட நாட்களாக நம்ம சேனலில் காணொலிகளை பதிவேற்றம் செய்யாமல் இருந்ததற்கும் கூட பாமக உட்கட்சி பிரச்சனைகளால் எனக்கு ஏற்பட்ட மன விரக்தி தான் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் நல்லா கவனிக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார பல்வேறு காலகட்டங்களில் ஏராளமான நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகி இருக்காங்க. அதனால் சிறு சிறு சறுக்கல்களையும் சரிவுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி சில குறிப்பிட்ட பகுதிகளில் தற்காலிகமாக சந்திச்சிருந்தாலும் கூட உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பகுதிகளில் இழந்த தன்னுடைய செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்தி கொண்டு பாமக அசைக்க முடியாத சக்தியாக தற்போதும் அந்த பகுதிகளில் இருந்து வருது. இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகளுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் மிக கடுமையான சமூக நீதி போராட்ட வரலாற்றின் மூலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி சமூக நீதி போராளின்னு அடையாளப்படுத்தப்படுறாரோ அதுக்கு துளியும் குறைவில்லாமல் பாமக தலைவரான அன்புமணி அவர்களும் கூட உலக நாடுகளையே ஆச்சரிய வைக்கும்படியாக இந்திய சுகாதாரத்துறையில் தான் மேற்கொண்ட மிகப்பெரிய சீர்திருத்தங்களின் மூலமாக இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களால் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்களால் இன்னைக்கு அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்திய சுகாதாரத்துறையின் ஆகச்சிறந்த சீர்திருத்தவாதியாக அடையாளப்படுத்தப்படுறதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. அப்போது ஒரு ஆகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதியான மருத்துவர் ஐயா அவர்களை நிறுவனராகவும், மேலும் ஒரு ஆகச்சிறந்த சுகாதாரத்துறையின் சீர்திருத்தவாதியான அண்ணன் அன்புமணி அவர்களை தலைவராகவும் கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு கடைநிலை அடிமட்ட பாட்டாளி தொண்டனாக இருப்பதற்கே ஒவ்வொருவரும் இங்கே பெருமைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தலைவர் அன்புமணியினுடைய ஆளுமையை கேள்விக்குள்ளாக்கி மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு பேட்டியும் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, கரை புரண்டோடும் தெளிந்த நீரோடையில் அணைகட்டு தடுத்து நிறுத்தி குட்டையாக்க முயற்சிப்பது போல தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. இது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த காலங்களில் நடந்து முடிந்த உட்கட்சி விவகாரங்களையும் பிரச்சனைகளையும் மீண்டும் பேசு பொருளாக்கி அதை விவாதமாக்கலாம் நான் விரும்பலை. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்களும் கூட ஒவ்வொரு மேடையிலும் என்ன சொல்லிட்டு வராருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாட்டாளியும் சமூக வலைதளங்களில் வீண் விமர்சனங்களை தவிர்த்துட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்கணும்னு தான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராரு. ஏன்னா இன்னைக்கு அண்ணன் அன்புமணியினுடைய 100 நாள் உரிமை மீட்பு நடைபயணத்தின் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக பிரம்மாண்ட வரவேற்பு தமிழகம் முழுமைக்கும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. அப்போது அந்த மக்கள் வரவேற்பை வாக்குகளாக அறுவடை செய்யணும்னா அது பாட்டாளிகளாகிய நம்ம கையில் தான் இருக்குது என்பதை ஒவ்வொரு பாட்டாளியும் முதல்ல உணரணும். இன்றைக்கி தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதிகளின் வாரிசுகளில் பெயர் சொல்லும்படியாக யாருமே தன்னுடைய இளம் வயதிலேயே தனக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதாச்சும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்து தங்களை இளம் வயதிலேயே ஒரு ஆளுமையாக கட்டமைக்க முடியாமல் தான் ஒவ்வொரு மூத்த அரசியல்வாதிகளின் வாரிசுகளும் தட்டு தடுமாறி அரசியலை பயணிச்சுட்டு வராங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஆனால் அன்புமணி அவர்கள் தன்னுடைய இளம் வயதிலேயே இந்தியா போன்ற மாபெரும் ஜனநாயக நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று உலகத் தலைவர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஐநா சபையே ஆனால் அன்புமணியை பாராட்டும் அளவிற்கு தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து காட்டியிருக்காரு. ஆனால் இதே வாய்ப்பு தான் கலைஞர் கருணாநிதியின் வாரிசுகளான மு க அழகிரி, மு க ஸ்டாலின், கனிமொழி உள்ளிட்டோருக்கும் கிடைச்சிது. அதிலும் பாருங்க, மு க அழகிரி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார் என்பதே திமுக காரங்களுக்கே பாதி பேருக்கு மேலே தெரியாது. அதிலும் அவர் எந்த துறையின் அமைச்சராக இருந்தார் என்பது எனக்கு மட்டும் இல்லைங்க, திமுக மூத்த நிர்வாகிகளுக்கே தெரியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இதே போல தான் மு க ஸ்டாலின் அவர்களும் ஆரம்ப காலகட்டத்தில் துணை முதல்வராகவும் சென்னை மேயராகவும் பதவி வகிச்சார். ஆனால் மக்கள் பேசும்படியாக ஒரு உருப்படியான திட்டத்தையோ சீர்திருத்தத்தையோ மக்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாரான்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதில் இல்லவே இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. மேலும் இதே வரிசையில் கனிமொழி அவர்களும் கூட பெயர் சொல்லும்படியான மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. 2G ஊழல் வழக்கில் மாட்டி ஜெயிலுக்கு போனதால தான் மக்கள் மத்தியில் இவங்க மிகப்பெரிய பேசு பொருளானாங்களே தவிர மற்றபடி மாபெரும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தெல்லாம் மக்கள் மத்தியில் இவங்க பேசு பொருளாக ஆகலை என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி எந்த தகுதியும் இல்லாத திரு மு க ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் தெரியாதனமாக தமிழக முதல்வராக்கிட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னைக்கு ஒட்டுமொத்த தகுதிகளையும் தன்னுள்ளே கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணியினுடைய ஆளுமையை கேள்விக்குள்ளாக்கிய மருத்துவர் ஐயா அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்க திமுக கூட்டணிக்கு அச்சாரமிட்டு வருவது என்பது உண்மையிலேயே எனக்கெல்லாம் பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் ஒன்றிணைய முடியாத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது போல தான் தைலாபுர தோட்டத்திலிருந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு. 10.5% இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் வன்னியர்களுக்கு தொடர் துரோகம் இழைத்த திமுக கூட்டணியில் இணைவதற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை என்றாலும் கூட ஐயாவை சுற்றி இருக்கக்கூடிய GK மணி, அருள் ராமதாஸ் போன்றவர்கள் தங்களோட சுயலாபத்திற்காக மருத்துவர் ஐயாவை திமுகவிடம் அடகு வைக்க பேரம் பேசி வருவதாக அண்ணா அறிவாலயத்திலிருந்து நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள் தொடர்ச்சியாக தகவல் கொடுத்துட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தால் தான் தலைவராக அங்கீகரிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தினுடைய தீர்மானங்கள் தேர்தல் ஆணையத்தால் ஏற்கப்பட்டு மாம்பழ சின்னமும் உறுதியான நிலையில் பாமக தலைவரான அன்புமணியிடம் பாஜக மேலிட தரப்பும் அதிமுக தலைமையும் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையவும் தொகுதிகள் பேச்சுவார்த்தையும் துவங்கியிருப்பது GK மணிக்கும் அருள் ராமதாஸ் அவர்களுக்கும் பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறதா தான் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி ராமதாஸினுடைய அதிரடியான அரசியல் நகர்வுகள் மூலம் மிக விரைவில் மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக ஆதரவு சகுனிகளிடமிருந்து மீட்கப்படுவார் என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.